பாபாவிடம்
पास वतन में भोग लेकर के पहुंचे।
வதனத்திற்கு போக எடுத்துக்கொண்டு சென்றேன். பாபாவிற்கு
बाबा को जाने के साथ ही
பாபாவிடம் போனதற்கு பிறகு
सभी भाई बहनों की याद भी देते हैं।
அனைத்து சகோதர சகோதரிகளின் அன்பு நினைவை கொடுத்தேன்.
विशेष जिनके निमित्त भी याद और भोग होता है,
விசேஷமான நாளில் நினைவு மற்றும் போக இருக்கின்றது.
उनकी भी याद बाबा को देते हैं।
அதை கூட பாபாவிற்கு கொடுத்தேன்.
याद देते
நினைவை கொடுத்து
बाबा पूछने लगे कि बच्चे,
பாபா கேட்க ஆரம்பித்தார்,
साकार वतन में क्या चल रहा है?
குழந்தாய், சாக்கார வதனத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
तो हमने कहा, बाबा
அதற்கு நான் சொன்னேன்,
बच्चे आए हैं, बच्चों का प्रोग्राम है
குழந்தைகள் வந்திருக்கிறார்கள், குழந்தைகளின் புரோகிராம் நடந்து கொண்டிருக்கிறது, ஷிவிர்னுடைய புரோகிராம் நடந்து கொண்டிருக்கிறது.
और शिविर वगैरह का प्रोग्राम चल ही रहा है। बाबा एक सेकेंड
பாபா ஒரு செகண்ட்
सुनकर मुस्कुराने लगे।
கேட்டு புன்முறுவல் அடைந்தார்.
बाबा ने कहा कि अभी के समय के अनुसार
பாபா சொன்னார், இந்த சமயத்தின் அனுசாரம்
जो भी बच्चे भी बाबा के घर में आते हैं,
யாரெல்லாம் குழந்தைகள் பாபாவுடைய வீட்டிற்கு வருகிறார்களோ,
कुछ तो गई आत्माएं होती हैं और वह आत्माएं भी
கொஞ்ச ஆத்மாக்கள், அந்த ஆத்மாக்கள் கூட
बाबा के घर में
பாபாவுடைய வீட்டில்
बाल योगी बनकर
பாலயோகி ஆயிட்டு குழந்தை பருவத்திலேயே
बाल्यकाल से ही सेवा करते रहते हैं, क्योंकि आत्मा भी संस्कार भर करके जाती है।
சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஆத்மாதான் சன்ஸ்காரத்தை நிரப்பிக்கொண்டு சொல்கிறது.
तो बाबा ने कहा कि जिस प्रकार
அதுக்கு பாபா சொன்னார்,
शुरू में आदि में भी
ஆரம்பத்தில் பாபாவுடைய வீட்டில்
बाबा के घर में बड़े भी आए तो छोटे बच्चे भी आए,
பெரியவர்களும் வந்தார்கள், சிறியவர்களும் வந்தார்கள். பாபா
पर बाबा ने अपने छोटे बच्चों में भी
தன்னுடைய சிறிய குழந்தைகளுக்கு
कैसे कैसे अच्छे श्रेष्ठ संस्कार,
எப்படியெல்லாம் நல்ல சிரேஷ்டமான சன்ஸ்காரத்தை, நல்ல விஷயத்தை சொல்லி
अच्छी बातें सुनाकर उन बच्चों को गुणवान बनाया
அந்த குழந்தைகளை குணவானாக மாற்றினார்.
और वह बच्चे आगे चलकर
அந்த குழந்தை மேற்கொண்டு முன்னேறி சென்று
आगे बढ़कर बाबा की सेवा में
பாபாவுடைய சேவையில் உதவியாளராக கூட மாறினார்கள்.
मददगार भी बने।
பாபா கூட சொன்னார்,
तो बाबा ने कहा कि बाबा भी इन बच्चों का,
பாபா கூட இந்த குழந்தைகளை,
कई बच्चों के भी संस्कारों को देखते हैं।
அநேக குழந்தைகளின் சன்ஸ்காரத்தை கூட பார்க்கின்றார்.
जो आत्मा जाती है अपने संस्कार के अनुसार ही
எந்த ஆத்மாக்கள் செல்கிறார்களோ தன்னுடைய சன்ஸ்காரத்தின் அனுசாரமாக
उस घर में प्रवेश करती है, आती है।
அந்த வீட்டில் பிரவேசமாகி வரார்கள்.
कि दूसरी आत्माओं को भी जागृत करने के लिए,
ஏனென்றால் மற்ற ஆத்மாக்களை விழிப்புணர்வு செய்வதற்காக, அவர்களையும் பாபாவுடைய குழந்தைகளாக மாற்றுவதற்காக நிமித்தமா மாறி வருகிறார்கள்.
उन्हें भी बाबा का बच्चा बनाने के लिए निमित्त बनकर आती है। तो इसलिए बाबा अपने
ஆகையினால் பாபா
सभी बच्चों को, बेहद के बच्चों को देख रहे हैं कि हर बच्चे का भी अपना अपना भिन्न भिन्न पार्ट है और वह बच्चे अपना पार्ट बजा भी रहे हैं और आगे भी बजाते रहेंगे।
தன்னுடைய அனைத்து குழந்தைகளையும், அனைத்து எல்லையில்லாத குழந்தைகளையும் பார்த்து குழந்தைகளுக்கு விதவிதமான பார்ட் உள்ளது. குழந்தைகளும் தன்னுடைய பார்ட்டை ப்ளே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு ப்ளே செய்து கொண்டே இருப்பார்கள். பாபா கூட சொன்னார்,
बाबा ने फिर कहा कि बच्ची भोग लेकर के आई है, याद लेकर के आई है।
குழந்தைகள் போக எடுத்துட்டு வந்திருக்கிறீர்கள், நினைவு எடுத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
तो बाबा ने कहा कि बाबा विशेष सतगुरुवार के दिन
பாபா விசேஷமா சத்குருவாரில் தன்னுடைய குழந்தைகளிடம்
अपने बच्चों के पास कई सेंटरों का भी बाबा विशेष चक्कर लगाते हैं और हर बच्चे को भी बड़ी श्रेष्ठ नज़र से देखते हैं
நிறைய சென்டர்களுடைய விசேஷமாக சென்றிருந்தார். ஒவ்வொரு குழந்தைகளின் ரொம்ப சிரேஷ்டமான பார்வையோடு பார்த்தார்.
कि बच्चों का भी किस प्रकार संगम युग पर भी बाबा ने कहा यह भी खेल देखते रहते हैं, खेल चलता है।
குழந்தைகளுடைய எந்த ஒரு விதமான சங்கம யுகத்தில் விளையாட்டை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். விளையாட்டை பார்த்தார்.
तो बाबा ने कहा कि इसलिए बाबा भी कई बातों को देखते हुए भी, बच्चों के संस्कारों को देखते हुए भी
ஆகையால் பாபா கூட நிறைய விஷயத்தை பார்த்து கொண்டிருந்தாலும், குழந்தைகளின் சன்ஸ்காரத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் பாபா சாட்சியாயிட்டு பார்த்து கொண்டிருக்கிறார் அந்த குழந்தைங்களுடைய பார்ட்டை.
बाप साक्षी होकर के देखते रहते हैं उन बच्चों के पाठ का। तो ऐसे बाबा जैसे कि
பாபா என்ன செய்தாரோ, என்ன சொன்னாரோ,
सुनाया बाबा ने बच्चों के प्रति, और फिर बाबा के सन्मुख भोग रखा था, तो बाबा ने भी बड़े प्यार से भोग स्वीकार किया।
பிறகு பாபா முன்னாடி போகை போகை ரொம்ப ஸ்வீகாரம் செய்தார்.
बाबा ने कहा इस भोग में भी कई आत्माओं की, कई बच्चों की याद समाई होती है और उसी प्रकार बाबा भी बच्चों की याद को अपने दिल में बसा लेते हैं।
இந்த போகில் கூட நிறைய குழந்தைகளுடைய நினைவு அடங்கியுள்ளது. அந்த விதமாக குழந்தைகளையும் தன்னுடைய உள்ளத்தில் மூழ்கடிக்க வைத்தார்.
ऐसे कहते हुए बाबा की याद प्यार लेते हुए नीचे पहुंच गए।
பாபாவுடைய அன்பை எடுத்துக்கொண்டு கீழே வந்துவிட்டேன்.
omshanti.
omshanti.